ஒரு காலில் ஒரு செருப்பும் இன்னொரு காலில் உள்ள செருப்பை தலையில் வச்சு கட்டிட்டு வந்தார். கண்ணை மூடி தான் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க, தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கேருந்து கட்டையில் அடிக்கிறது. இப்போ என் கையை வெட்டிட்டு அடுத்து என் தலை வரும்னா அப்போ தான் என் பிள்ளை வந்துடுச்சுன்னு சொல்லி திரும்பினாராம். கண்ணை எடுத்து அம்புல எடுத்து சிவன் கண்ணிலேருந்து ரத்தம் வடியுது, அதில் நான் வைக்கிறேங்கிறார். சைனா ஜப்பானில் போய் அங்கே போய் ஒட்டுமொத்த அந்த நாட்டையும் ரெண்டு நாட்டையும் திருப்பி போட வச்சவர் போதிதர்மர். வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்பிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். போதிதர்மர் யார்? இந்த கருத்து, இவரை பற்றிய கருத்து பல வாக்கில் இருக்குது. ஒரு படம் கூட இதை வச்சு எடுத்தாங்க. ஆனால் அந்த படத்தில் அந்தளவு விஷயம் சொல்லலாம். ஏன்னா அந்த படம் எடுத்தவர்கிட்டே ஒரு கேள்வி கேட்டாங்க, போதிதர்மருடைய வார்த்தைகள் இதில் அதிகம் இல்லை, பிரயோகப்படுத்தலை அப்படின்னதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, படம் பண்ணதே பணத்துக்காக தானே தவிர கருத்துக்காக நான் எடுக்கலை அப்படின்னு ஒரு தகவல் பேட்டியில் கொடுத்துருந்தான். இந்த போதிதர்மர் யார்? Kanchipuram த்தை சேர்ந்த மனிதர் அவர். வருஷ நாட்டுடைய அரசனுடைய பையன் அவர். புத்தர் இறந்து 600 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு புத்த பிக்கினினால் ஞானமற்று இங்கே உள்ளூர் மாடு விலை போகாதுங்கிற மாதிரி இந்தியாவில் அந்தளவுக்கு எடுபடலை புத்த மதம். அதனால் சைனா ஜப்பானில் போய் அங்கே போய் ஒட்டுமொத்த அந்த நாட்டையும் ரெண்டு நாட்டையும் திருப்பி போட வச்சவர் போதிதர்மர். அதுக்கு முதல்ல கன்ஃபியூசஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் எனக்கு என்னமோ கன்ஃபியூசஸ்ன்னு தெரியல, அவர் கன்ஃபியூஸ் ஆனவரான்னு நினைக்கிறேன் அவரை. காரணம், சமுதாயம் மேற்கொள்ளையே பார்த்துட்ருக்காரு. அந்த இடத்துல வறட்சியாகவே இருக்கா அவங்களுக்கு, ஏதோ ஒன்று நிறைவடையாமே இருக்கா அவங்க வாழ்க்கையில் பார்த்துங்க. அந்த ஜப்பான்லேயும் சைனாவிலையும் ஒரு போதிதர்மர் போனவுடனே மொத்தம் வறண்ட பூமி எப்படி ஒரு மழை பெஞ்சோன்னா செழிப்பமாகுமா, அந்த மாதிரி இவருடைய ஞானம் தெளித்த உடனே எல்லாமே உள்ளே வாங்கிடுச்சு. அந்தளவுக்கு அது ஒட்டுமொத்தம் ரெண்டு நாட்டையும் திருப்பி போட்டது போதிதர்மரோட ஒவ்வொரு வார்த்தையும். ஒரு வார்த்தை அவரை சுற்றி சொல்லுவாங்க போதிதர்மர் பற்றி. இன்னொரு புத்தர் தான் அவர். புத்தர் செய்யாத வேலையெல்லாம் போதிதர்மர் தான் செஞ்சார். ஏன்னா புத்தர் காலத்தில் கூட புத்தர் அதிகமாக வெளிப்பாடாகலை. போதி தர்மர் தான் புத்தரை வெளியில் கொண்டு வந்தார். அதனால் அவர் இன்னொரு புத்தர்னே சொல்லுவாங்க. புத்தர் இவர் தமிழங்கிறதான் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இன்றைக்கி சைனாலையும் ஜப்பான்லேயும் போனீங்கன்னா எந்திரிச்சு நின்று கையெடுத்து கும்புறது நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். அவங்க வணங்குறது, விருந்தோம்பல் பண்ணுறது, ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணால் உணவுல மாற்றமாக இருக்கலாம், அதை சாப்பிட்றாங்க இதை சாப்பிட்றாங்க. அதை தவிர்த்துட்டு பார்த்திங்கன்னா மொத்த கலாச்சாரமும் தமிழ்நாடு. இன்றைக்கி குன்ஃபுவாக இருக்கட்டும், என்னென்னமோ கலையெல்லாம் இருக்குது. அது பூரா ஆதாரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். இந்தியா கலாச்சாரம் நான் சொல்ல வரல, தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். இதை பூரா அவர் கொண்டு போய் சேர்த்தது பூராமே சைனாவுக்கு ஜப்பானுக்கு அடுத்து அவருடைய பங்களிப்பு அதிகம். பார்த்தோம், கியூங்கிற அரசன் தான் அவனை இவரை வரவேற்று அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்தார். அப்படி போதிதர்மர் வரும்போது ஒரு வேலை பார்த்துருந்தார். ஒரு காலில் ஒரு செருப்பும் இன்னொரு காலில் உள்ள செருப்பை தலையில் வச்சு கட்டிட்டு வந்தார். ஒரு பேரரசன் கொஞ்சம் யோசிக்கிறான், ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதரை இப்படி நாம் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி வர்றாரு, இவர் எப்படி நான் வணங்கி வரவேற்கிறது அப்படின்னு நினச்சி யோசிச்சு, ஆனால் வேறு வழி இல்லை, வரவேற்று தான் ஆகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கடைசியில் கேட்குறாரு, நீங்கள் வந்தது கரெக்டு, ஆனால் அந்த செயல் சரியில்லையே அப்படிங்கிறார். என்ன செயல் அப்படிங்கிற, இந்த ஒரு காலில் ஒரு செருப்பும் தலையில் ஒரு செருப்பும் கட்டிட்டு வர்றது ஒரு பிடித்தம் இல்லை. ஏன்னா ஒரு மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி நடந்து வந்துட்டுருக்கு, அதை பார்த்துட்டு ஒரு பிடிக்காமல் இருக்கு அந்த அரசனுக்கு. அப்போ தான் அவர் கேட்குறாரு, எனக்கு அப்பப்போ தலக்கணம் அதிகமாக வந்துடும், அப்பப்போ கழட்டி அடிக்க முடியாது, அதுக்காண்டி செருப்பு தலையிலே கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஆரம்பித்தோம். அது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நான் வந்ததில் ஒரு சின்ன கேள்வி நான் வைக்கிறேன், இவ்வளோ பெரிய ஞானம் கிடைச்ச போதி தர்மருக்கே இந்த நிலைமை இருக்குன்னா தலக்கணம் வரும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா நம்ம நிலை என்ன மாதிரி இருக்கும்? அப்போ நம்மளுடைய அகங்காரம் எங்கெல்லாம் வெளிப்பாடாகும் பாருங்க. ஒரு மனிதன் பிறந்தது எதுக்குங்கிறத சொல்ல வந்தது தான் புத்தர். புத்தருக்கு அப்புறம் சரியாக எடுபடலைங்கும் போது போதிதர்மன் இந்த பிரபஞ்சம் படைச்சு தான் போதிதர்மன் மூலமாக நமக்கு கிடைக்க வச்சுச்சு. இன்றைக்கி அவர் சைனாவில் சொன்னது, ஜப்பானில் சொன்னது, கடைசியில் இங்கே ஆங்கிலமாக மொழிபெயர்த்துட்டு அதை நம்ம தமிழில் படிக்க வேண்டியது இருக்குது. ஒரு பச்சை தமிழன் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த எவ்வளோ தூரம் போயிட்டு திரும்ப வேண்டியது இருக்கும். ஒன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இன்னொரு விஷயம், போதிதர்மர் சொன்ன வார்த்தைகள் பூரா இப்போ இங்கிலீஷில் சைனாலேருந்து ஜப்பான்லேருந்து இங்கிலீஷ் மாதிரி இங்கிலீஷ்லேருந்து தமிழில் மொழிபெயர்க்கிற புத்தகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சொன்ன ஆச்சரியம், இந்த உலகத்தில் யார் என்ன புரியுறாங்களோ புரியாதோ தெரியாது எனக்கு. ஆனால் அந்த தமிழில் வாசிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பச்சை தமிழனுங்கனால நமக்கு ஈஸியாக புரியும் அந்த ஞானங்கிறது. தமிழனுடைய ஆழம் தான் அதில் இருக்கும். அதனால் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் போதிதர்மர் ஒரு தமிழன் அப்படிங்கிறது. கையில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்டையோட தான் அலைவார்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன படங்களில் கூட சில சிலதை கொண்டு வராங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க அது கிடையாது. மொத்தம் அதில் உள்ள கருத்துக்கள் 90% கிடையாது. ஆனால் தனியாக போதிதர்மர் தனியாக வச்சு பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். கட்டையோடு ஏன் திரியிறார் அப்படின்னு கேட்டால், தவத்தில் இருக்கும்போது யாராவது தவறு பண்ணாங்கன்னா கண்ணை மூடி தான் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க, தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கேருந்து கட்டையில் அடிக்கிறது. இது ஏன் கட்டையில் அடிக்கணும்? குருநாதர் அவ்வளோ கருணை இல்லாதவரான்னு கேட்டாங்க. மிக கருணையானவன் பார்த்தோம். எங்கேயாவது இங்கே தவம் தியானம் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா எங்கேயாவது ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க மனசில் வந்து அதிரடி வைத்தியம். இதுக்கு பேர் சட்டோரின்னு சொல்லுவாங்க. சைனீஸில் பார்த்திங்கன்னா, ஜப்பான்லேயும் சைனீஸ்லேயும் சட்டோரிங்குவாங்க. திடீர்னு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தோம்னா மைண்டு டக்குன்னு அங்கே வந்து நிற்குது. இந்த ஞானத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அவருடைய மொத்த கான்செப்ட். ஏன்னா புத்தனை வந்து விட்டுருந்தா அப்படியே புத்தனோட அழிஞ்சிருக்கும் மொத்தம். இன்றைக்கி புத்த மதம் உலகம் பூரா இருக்குது, அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா போதி தர்மம் தான் ஆதாரம். அந்த மனிதர் மட்டும் இல்லாட்டி புத்தத்தை வெளியிலே கொண்டு வந்திருக்க முடியாது. அவர் தான் முழுக்க முழுக்க ஆதாரமாக இருக்கிறார். அவருடைய முழு கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு தான். பார்த்தோம் எப்பயுமே அவேர்னஸாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை பார்த்தா அவர் இன்னொரு தவம் பண்ணுறாரு, சரியான ஆள் கிடைக்கல சைனாவில். அதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு செவத்தை பார்த்துட்டே தவம் பண்ணுறாரு.
ஒரு 7 ஆண்டுகள்லேருந்து 9 ஆண்டுகள் தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் செவத்தை பார்த்து. இன்னொரு வார்த்தை போதி தர்மருக்கு ஒரு பேர் இருக்குது, சுவர் பார்க்கும் புத்தர் அப்படின்னு பேர் வாங்கிட்டார். சுவரே பார்த்துட்டே இருப்பார். எல்லாரும் பின்னால் வந்து கேட்குறாங்க, ஏன் போதி இந்த மாதிரி செவத்தையே பார்த்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, திரும்பக்கூடாதா அப்படின்னு. எனக்கு சரியான நாள் கிடைக்கிற வரைக்கும் நான் திரும்ப மாட்டேன்னாரு. பார்த்து எப்போ தான் கிடப்பான், கிடைக்கும் போது நான் திரும்புவேனார். கடைசியில் ஒருத்தன் வந்திருந்தான், கையை வெட்டி போட்டான். பார்த்து போதிதர்மர் முன்னுக்கு அந்த செவத்துக்கும் அவருக்கும் முன்னுக்க கையை வெட்டி போட்டான். இப்போ என் கையை வெட்டிட்டு அடுத்து என் தலை வரும்னா அப்போ தான் என் பிள்ளை வந்துடுச்சுன்னு சொல்லி திரும்பினாராம். இதான் என் பிள்ளை, இவன் மூலமாக தான் நான் கற்றுக் கொடுப்பேன். இதில் ஒரு கான்செப்ட் கேட்கலாம், நீங்கள் திருப்பி கேட்கலாம். கையை வெட்டி போட்டு தலையை வெட்டினதுக்கப்புறம் என்ன கேட்டு என்ன அடைய போகிறான்னு கூட கேட்கலாம். கையை வெட்டி போகிறதுங்கிறது செயல், தலையை வெட்டி போகிறதுங்கிறது அகங்காரம். மொத்தம் இது ரெண்டையும் வெட்டி போட்டாவே எப்படி ஞானம் கேட்பான்? வார்த்தைகள்லாம் மருவி மருவி மாறி மாறி நமக்கு வந்து சேர்ந்தது. பார்த்து கண்ணப்ப நாயனார் கூட நீங்கள் சொல்லலாம். கண்ணப்ப நாயனாரில் சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கம்ல இருக்க பார்த்தீங்கன்னா கண்ணை தூக்கி கண்ணை எடுத்து அம்புல எடுத்து சிவன் கண்ணிலேருந்து ரத்தம் வடியுது, அதில் நான் வைக்கிறேங்கிறார். இதை காலில் தூக்கி அங்கே வைக்கிறார். பார்த்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இடதுல இருக்கிறது அகரம்னு சொல்லுவாங்க, இது உகரம் மகரம். இவர் கண்ணை நோண்டுறது அகரத்தை தான் நோண்டுவார். பார்த்து காலுங்கிறது கால் கிடையாது, காற்று. பார்த்து இந்த காற்று மூலமாக அகரத்தை தொடுறது தான் அந்த கான்செப்ட். அது சிவலிங்கத்தில் கொண்டு போய் காலை தூக்கி வச்சாருங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தைகள் மாறுவது, நிறைய மாறி மாறி வருது. இப்போ நீங்கள் கேட்டுருவீங்களாங்கிறதுனால தான் நான் முந்திட்டேன். கையை வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா கையை வெட்டுற வரைக்கும் வலிக்காமையாக இருக்கும். அடுத்து தலை வரும்னா தலையும் கொடுத்ததுக்கப்புறம் எங்கே ஞானம் கேட்பான்? கைங்கிற செயல்பாடு, தலைங்கிறது அகங்காரத்தோடைய வெளிப்பாடு.